போலீஸ் அண்ணா, ரமணா ஆஸ்பத்திரியில செத்துட்டானா? போலீஸ் தேடி வந்திருக்கு.
உன் பேர் என்ன?
சூர்யா.
உங்க அப்பா பேர் என்ன?
காது கேட்கல? உன் அப்பன் பேர் என்ன?
தெரியாது.
உன் அம்மா பேர் என்னடா?
தெரியாது.
அப்பன் பேரு தெரியாது, அம்மா பேரு தெரியாது.
தெரியாதுடா.
கல்யாணி, என்னாச்சு?
அர்ஜுன் வரல?
இல்ல, பாண்டவபுரத்துல ரெண்டு ஊருக்குள்ள சண்டையா போயிருக்கான்.
என் மகனுக்கு எதுவும் ஆகாது இல்ல?
இதுல கையெழுத்து போடு. உன் பொருள் எல்லாம் சரியா இருக்கா பார். நீ போலாம். இந்த ராமோதர வாக்குமூலம் கொடுத்துட்டான். ராஸ்கல், புதுசா இப்ப வந்து ரமண சாவுக்கு நான் தான் காரணம்னு வாக்குமூலம் கொடுத்துட்டான். அவனை தூக்கி உள்ள போடுங்கடா.
ஏ தேவா, ஏ எதுக்காக என்னை வெளியே கொண்டு வந்த?
தேவராஜன் பெரிய உத்தமன் இல்லை, ஆனா நியாயம் ஒண்ணு இருக்கு. ரமணா செஞ்ச தப்பு, நீ செஞ்ச நியாயம். என்னால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, மன்னிச்சிடு.
ஊரு பேர் தெரியாத அனாதைனா ஆயுசு முழுக்க ஜெயில கிடந்து செத்திருப்ப. உன் ஆள் உள்ள அனுப்பி என்ன வெளியே கொண்டு வந்திருக்க. உனக்கு உனக்கு எப்படி நன்றி சொல்ல முடியும்? நான் உனக்கு என்ன தர முடியும்?
எதுவும் வேணாம்.
என்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, என் உயிர்.
இதான் சூர்யா.
வணக்கம்.
என் தோழன், என் கூட பிறந்தவன், என் தளபதி.
தித்தாகிட தித்த தருகிட தித்தாகிட தித்த தருகிட தருகிட தாம் தருகிட தாம் தித்தாகிட தருகிட தித்தத்தாகிட தருகிட தித்தாகிட தருகிட தருகிட தாம் தருகிட தாம் தித்தாகிட தித்த தருகிட தித்தாகிட தித்த தருகிட தருகிட தாம் தருகிட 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 தாம். ஏய், இங்கே வளையல் கொடுத்துட்டேன்.
தம்பி, தம்பி,
என்னம்மா இது, என்ன பண்றீங்க?
உன்னாலதான் என் குடும்பம் நல்லா வாழுதுடா.
அப்படியெல்லாம் ஒண்ணு.
இல்ல உனக்கு தெரியாதுடா, உன்னாலதான் என் குடும்பம் நல்லா வாழுது. நீ நல்லா இருக்கணும்டா.
சரி சரி, டே பாட்டி கொடு.
நீ நல்லா இருக்கணும்டா. ஒரு நிமிஷம், நான் உங்க பேர் என்ன?
தளபதி.
சூர்யா, இது தேவையாடா?
வேண்டாம், விட்டுடு.
அது இல்லடா, தேவராஜ் மாதிரி ஒரு ஆள் கூட சேர்றது.
தாயே, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா?
இருக்கு.
எனக்கு தேவராஜ் மேல நம்பிக்கை இருக்கு.
அது இல்லடா, உன்னை பெத்த தாய் என்னைக்காவது வந்து என் பிள்ளைய இந்த மாதிரி வளர்த்திருக்கேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
எப்படி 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 எப்படி?
என்ன பெத்த தாய் ஊர் உலகம் எல்லாம் தேடி உன்னை கண்டுபிடிச்சு உன்கிட்ட வந்து என் அருமை பிள்ளையை இப்படி எல்லாம் வளர்த்துட்டியடி அப்படின்னு கேட்க போறா இல்ல? ஆ, கேப்பா கேப்பா, நிச்சயமா கேப்பா. ஏன் கேட்க மாட்டா? வேணும்னா அந்த மகராட்சி போய் கூப்பிட்டா கொஞ்சம் இரு.
என்னை பெத்த அம்மா, நீ எங்க இருக்கே?
வா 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 வா. ஓ, என்ன என்ன
பாப்பா பேர் என்னம்மா? மீனாட்சி. எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி தான்.
ஓ, 6 மாசம் கழிச்சு குழந்தை இங்க கூட்டிட்டு வரணும். இல்லைன்னா நாங்க அங்க வீடு தேடி வந்துடுவோம்.
எப்படிமா ஒரு குழந்தை மேல இந்த அக்கறையும் பாசமும்?
மத்தவங்க குழந்தைய நான் பாத்துக்கிட்டா என் குழந்தை யாராவது பாத்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
உன் குழந்தைக்கு என்ன தாயி? அவர் ஆசை வரேன் தாயி.
சரி.
வரேன். பொம்பளை பிள்ளையா? ரொம்ப சந்தோஷம். பொம்பளை பிள்ளைங்க தான் கடைசி காலத்துல நமக்காக 4 சொட்டு கண்ணீர் விடுவாங்க. ஆம்பளை பசங்க ஓடுவாங்க. அம்மா மாதிரி இருக்கா, அப்பா மாதிரி இருக்கா? என்ன பேரு? சூர்யா. எப்படி பொண்ணு? என்ன பேர் வைக்கலாம்? அழகி, தமிழ் அழகி. எப்படி? இது சூர்யா. உனக்கு என்ன வேணா கேட்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சரி.